Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. அதாவது இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார். ஆட்சி பெற்ற சுக்கிரன், எல்லாமே ஆட்சி பலமான சுக்கிரன் எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தா ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த சுக்கிர பகவான் பாருங்க, அக்டோபர் அதாவது செப்டம்பர் மாசம் பதினெட்டாம் தேதியிலிருந்து ஆரம்பிச்சு அக்டோபர் மாசம் பன்னிரெண்டாம் தேதி வரை இருக்கிறார். இந்த அக்டோபர் மாசம் பன்னிரெண்டாம் தேதிக்குள்ள உங்களுக்கு என்னென்ன விசேஷமான யோகம் வரப்போகுது, இதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இதுல பாருங்க, மூன்று கிரகங்கள் நல்லா பலமா இருக்கிறாங்க. இதுல என்ன ஸ்பெஷல்னா, சூரியனும் புதனும் சேர்ந்து புத ஆதித்ய யோகமும் இந்த சுக்கிர பெயர்ச்சியில இருக்குது. புதன் உச்சத்துல உட்கார்ந்துருக்காரு. அடுத்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் ஆட்சி பலத்துல உட்கார்ந்துருக்காரு. கால புருஷனுக்கு ஏழாம் இடம் ஆட்சி பலத்துல உட்கார்ந்துருக்குது. அடுத்து கால புருஷனுக்கு பதினோராம் இடம் ஆட்சி பலத்துல உட்கார்ந்துருக்காரு. இந்த மூன்று கிரகத்துடைய தன்மை உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார். இது நாள் வரைக்கும் சுக்கிரன் நீசமான பெயர்ச்சி தான் நம்ம பார்க்கணும். இப்ப பார்க்கக்கூடிய பெயர்ச்சி ஆட்சி பெற்ற சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி. அம்மன் அருள் டிவியில பன்னெண்டு ராசிக்கும் எது மாதிரியான யோகத்தை கொடுக்க போறார். அக்டோபர் மாசம் பனிரெண்டாம் தேதிக்குள்ள உங்க வாழ்க்கையை மாத்தக்கூடிய பெயர்ச்சியாக தான் இந்த பெயர்ச்சி இருக்கும். பொதுவா நம்ம அம்மன் அருள் டிவிக்கு நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு அம்மன் அருள் டிவிக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கேன் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அன்பார்ந்த விருச்சக ராசி அன்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி கால புருஷனுடைய எட்டாவது ராசி தாங்க இந்த விருச்சக ராசி. இதுலயுமே இந்த விருச்சக ராசிக்காரங்க பாருங்க, திடீர் முடிவு, திடீர் சிந்தனை எல்லாமே விருச்சக ராசி என்பட்ட கண்டிப்பா இருக்கும். பயங்கரமா யோசிப்பாங்க எல்லா விஷயத்திலையும். இவங்களை மாதிரி யாரும் திங்க் பண்ண முடியாது. விருச்சக ராசிக்காரங்க பயங்கரமாக சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய ராசி எதுனா விருச்சக ராசி தான்.
இவங்க மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு யாராலையும் கெஸ் பண்ண முடியாது. விருச்சக ராசியை பொறுத்தவரை நல்லா ஒரு தன்மானத்தோட இருப்பாங்க விருச்சக ராசிக்காரன். அப்படிப்பட்ட விருச்சக ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொது பலனா கொடுக்குறேன். இதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துட்டு பலன் எடுங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். பொதுவா பாருங்க, விருச்சக ராசியில பிறந்தா எல்லாத்துக்குமே பாருங்க சுக்கிர பகவான் எத்தனாம் பாவத்துல இருக்கான்னு பாருங்க. நீங்க விருச்சக ராசியா இருப்பீங்க, ஆனா லக்னங்கள் வந்து ஒவ்வொருத்தருக்கும் மாறி மாறி வரும். லக்னங்கள் ஒவ்வொருத்தருக்கும் மாறி மாறி வரும். இப்ப சுக்கிர பகவானை பார்த்து பேசுறோம்னா பொதுவா உங்க சுக்கிரன் பாருங்க, ஒரு மனிதனுக்கு எல்லாமே ஆசையை காட்டக்கூடிய கிரகம். யாருமே ஆசை இல்லாத மனிதனே கிடையாதுங்க. லைஃப்ல நிறைய ஆசை இருக்கும். லைஃப்ல எப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் நிறைய மனசுக்குள்ள ஆசை வச்சிருப்பாங்க. ஏன்னா உல்லாச பயணத்துக்கு இந்த சுக்கிர பகவான் தான் அதிபதி. ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தான். மெயினா உங்களுக்கு சுக்கிர பகவான் மனைவியை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தான். கணவனை காட்டக்கூடிய கிரகம்னா சுக்கிர பகவான் தான். உல்லாச பயணங்கள், உல்லாச விஷயங்கள், காரு, பங்களா, ஆடம்பர விஷயம் எல்லாமே, களத்திர சுகம், இது எல்லாமே பாருங்க சுக்கிர பகவான் நல்லா இருந்தாதான் எல்லாமே கிடைக்கும். டக்குன்னு பாருங்க இந்த சுக்கிர தசை சுக்கிர புத்தியை வரட்டுமே, டக்குன்னு ஜாதகத்தை எடுத்து பார்ப்பாங்க. பார்த்துட்டு டக்குன்னு நமக்கு ஏதாவது சுக்கிர பகவான் கொடுக்க மாட்டாரா, யோகத்தை கொடுக்குமா? ஏன்னா பெருங்கொண்ட பணத்துக்கு குரு. டக்குன்னு ஒரு யோகத்தை கொடுக்கலாம். சுக்கிர பகவான் நல்லா இருந்தா எல்லாமே கொடுத்துட்டு போயிடுவார். அப்படிப்பட்ட கிரகம் தான் சுக்கிர பகவான். ஒரு வருஷ பலனை ஒரு மாசத்துல அள்ளி கொடுக்கக்கூடிய கிரகம் தான் சுக்கிர பகவான் தான். ஏன்னா பெருங்கொண்ட பணத்துக்கு குரு. தற்போதைய நிலைமைக்கு எல்லாமே சுக்கிர பகவான் நல்லா இருந்தா எல்லா யோகத்தையும் கொடுத்துருவார். அப்படிப்பட்ட கிரக பெயர்ச்சி தான் நம்ம பார்க்க போறோம். அதனாலதான் எல்லா இதுல வீடியோ சொல்லி ஒரு பொது பலனா பாருங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல கம்பேர் பண்ணி பார்த்துட்டு லக்ன அடிப்படையில சுக்கிர பகவான் எத்தனாம் இடத்துல இருக்கார், நல்லா வரா கெட்ட வரா பார்த்துக்கிற பலனை வைங்க, கரெக்டா இருக்கும். இப்ப கிரக அமைப்பு எங்க எங்க சஞ்சாரம் செய்வாங்க? உங்க பொதுவாக பாருங்க, ஒரு ராசில இருந்து நாலாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, அதாவது கும்ப ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா அஞ்சாம் பாவத்துல ராகு பகவான், ஏழாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, அதாவது ரிஷபத்துல. எட்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யறாரு மிதுன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா பதினோராம் இடத்துல சூரியன், புதன், கேது ஒரு மூணு கிரகங்கள் சஞ்சாரம் செய்றாங்க. பன்னிரெண்டாம் பாவத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. இதை ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா பொதுவாக புதன் நல்லா பலமா இருப்பார். புதன் உங்க ராசிக்கு வந்துருவாரு. என்னை பொறுத்தவரையும் பாருங்க, இந்த சுக்கிர பகவான் பாருங்க உங்களுக்கு பன்னிரெண்டாம் பாவத்துல இருக்கிறார். பன்னெண்டுல ஒரு சுக்கிரன் தான் ஒரு யோகம் சொல்லுவாங்க, மகாலட்சுமி யோகம் அப்படிம்பாங்க. சொந்த வீட்டுல சுக்கிரன் ஆட்சி பலம். இப்ப சுக்கிரன்னா உங்களுக்கு எத்தனாம் வீட்டு அதிபதி? உங்களுக்கு பாருங்க ஏழாம் வீட்டு அதிபதி, பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதி. அவர் தான் நண்பர்கள், பழக்க வழக்கம், கூட்டு தொழில், ஃப்ரெண்ட்ஷிப்பு, பொதுமக்கள், கணவன் மனைவி ஒற்றுமை, பொதுஜன தொடர்பு, இது எல்லாமே சுக்கிர பகவான் தான் நல்லா இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு ஏழாம் வீட்டு அதிபதி அவர் தான். அடுத்து பனி பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதி வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், உங்களுடைய இன்ப துன்பம், அதாவது ஒரு பயணங்கள், படுக்கை அறை சுகங்கள், அடுத்து பார்த்தீங்கன்னா படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இப்ப வெளியூர் போறது எல்லாமே இந்த அதிபதியா இருந்தா சுக்கிர பகவான் தான். அப்படிப்பட்ட கிரகம் பாருங்க, உங்களுக்கு ஆட்சி பலத்துல ஒரு மகாலட்சுமி யோகத்துல இருக்கு பன்னிரெண்டாம் பாவத்துல. இதையும் தாண்டி இன்னொரு யோகம் இருக்கு விருச்சக ராசிக்கு, புதாதித்ய யோகம். சூரியன் உச்சமாயி புதனோட சேர்ந்து இருக்கிறார். மிகப்பெரிய ஒரு யோகம். எதிர்பார்க்காத அளவுக்கு இந்த புதனாதித்ய யோகம் பயங்கரமா விருச்சக ராசிக்கு வேலை செய்யுங்க. எதிரே பார்க்க மாட்டேன், எதிர்பார்க்க நிறைய நல்லா பண்ண அள்ளி கொடுக்கக்கூடிய நேரம் தான் இந்த விருச்சக ராசி. நல்ல டைமிங் சூப்பரா இருக்கு. எந்த காரியம் எடுத்தாலும் சரி அடிச்சு பட்டையை கிளப்பக்கூடிய நேரம் தான் விருச்சக ராசிக்கு. சுக்கிர பெயர்ச்சி மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுப்பார். எல்லாமே எல்லா தடையிலும் நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய நேரத்தை அழகா அமைச்சு கொடுக்கிறார். உங்களுக்கு செவ்வாய் எட்டாம் இடத்துல இருக்காரு பாருங்க. இதனால ஏழாம் இடத்துல இருக்காரு, இப்ப எட்டாம் பாவத்துக்கு போயிட்டாரு. அவர் முழுக்க முழுக்க புனர்பூச நட்சத்திரத்தை தான் போறாரு. அக்டோபர் மாசம் பன்னிரெண்டாம் தேதி வரை புனர்பூச நட்சத்திரத்துல குருவோட சாரத்துல தான் போறார். அந்த குரு உங்க ராசியை பாக்குறாரு. அப்ப அங்க கெடுக்கவே மாட்டார். அது சொல்லல, எட்டாம் பாவங்கிறது விபரீத ராஜயோகம்னு சொல்லுவாங்க, திடீர் யோகம், அதெல்லாம் எட்டாம் பாவத்துல இருக்கு. எல்லாமே கெட்டதா எடுக்கக்கூடாது. விருச்சக ராசி எதிர்பாராத உனக்கு என்னைய பொறுத்தவரை மிகப்பெரிய ராஜயோகம் எல்லாம் நிறைய இருக்கு இந்த காலகட்டத்துல. இந்த சுக்கிர பெயர்ச்சி சூப்பரா இருக்கும். ஜா ஜாதகத்துல தசாபுத்தி மட்டும் சுக்கிர பகவான் மட்டும் ஜாதகம் நல்லா இருக்கட்டும், பயங்கரமான யோகத்தை கொடுப்பார். இப்ப வெளிநாடு போகணும், நான் வெளியூர் போகணும்னா கண்டிப்பா நிறைய பேர் போவாங்க பாருங்க. கண்டிப்பா அந்த சுக்கிர பெயர்ச்சி அந்த யோகத்தை கொடுத்தே தீரும், அதுல மாற்று கருத்தே கிடையாது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், இது எல்லாமே நல்லா டைம் அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு வெளிநாடு பிசினஸ், மருத்துவத்துறை, ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ்லாம் சூப்பரா இருக்கும். டீச்சிங் லைனு எல்லாமே நல்லா வெற்றியை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. குடும்பத்துல பொருளாதார வளர்ச்சினா நல்லா இருக்கும். எதிர்பார்த்த அளவுக்கு சேமிப்பு, வருமானம், இன்கம் சார்ந்த விஷயம் இப்ப நல்லா இருக்கும். விருச்சக ராசிக்கு நல்லா டைமிங் சூப்பரா இருக்குது. நல்ல ஒரு வருமானத்தை பெருக்கி கொடுக்குறாரு. ஏன்னா ரெண்டாம் வீட்டு ஆட்சி போலங்க. ஏன் வருமானத்தை மட்டும் உங்களுக்கு பெருக்கி கொடுக்குறாரு? என்ன காரணத்தை நான் சொல்றேன், நல்லா பாருங்க. அவரு செவ்வாயுடைய கால்களுக்கு போறார், மிருகசிரத்துல குரு போறாரு. உங்க ராசி அதிபதி சாரத்துல போறாரு. அந்த ராசி அதிபதியான குரு உங்களை பாக்குறாரு. அப்ப குரு பார்த்தா கோடி நன்மைன்னு சொல்லுவாங்கல்ல. அப்ப வருமானங்கள் இன்கம் சூப்பரா இருக்கு. அதே மாதிரி கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, எப்படிப்பட்ட கேஸு வழக்கா இருந்தாலும் சரி விருச்சக ராசிக்கு இப்ப நல்ல தீர்ப்பு கிடைக்கும். நல்ல உங்க பக்கம் சாதகமா வரும்.
நிறைய வெற்றிகள் கிடைக்க பொறுத்தவரைக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கு. இந்த விருச்சிக ராசிக்கு பார்த்துங்க, டைமிங் சூப்பரா இருக்கு. எந்த காரியம் எடுத்தாலும் சரி பட்டைய கிளப்பலாம் விருச்சிக ராசிக்காரங்க. கோர்ட்டு கேஸ் வழக்கெல்லாம் நல்லா இருக்கும். மெயினா இப்போ வீடு கட்டுறதோ இடம் வாங்குறதோ இது மாதிரி விரைய செலவு பண்ண ரெடியா இருந்தது. அக்டோபர் பன்னெண்டுக்குள்ள வீடு கட்டுறதோ இடம் வாங்குறதோ வெளியூர் போறதோ வெளிநாடு போறதோ இது மாதிரி நிறைய விஷயத்தை நீங்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. ஏன்னா எட்டு பன்னெண்டு தான் உங்களுக்கு வேலை செய்யும். அப்போ எல்லாமே காசு பணத்தை வெளிநாடு வெளி வெளியூர்ல விரைய செலவு பண்ணல, வீடு கட்டணும், இடம் வாங்கணும், போகணும், இது மாதிரி நிறைய விரைய செலவு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு தடையும் வராது. கோர்ட்டு கேஸ் எப்படிப்பட்ட வழக்கா இருக்கட்டுமே, பதினொன்னுல சூரிய புதன் யோகம் உங்களுக்கு சூப்பரா இருக்கும். இப்ப தீர்ப்பு நல்லா இருக்கும் உங்களுக்கு. கணவன் மனைவி கேஸா இருக்கட்டும், இல்ல இடம் பிரச்சனையா இருக்கட்டும், நிறைய விஷயம் எந்த ஒரு வழக்கா இருந்தாலும் நல்ல ஒரு அனுகூலமா வர வாய்ப்பு இருக்கு. இந்த புதாதித்ய யோகம் பயங்கரமா கொடுக்கும். சூரியனும் புதனும் சேர்ந்தா பயங்கரமான யோகம். அது உச்சமான புதனோட சேர்ந்து சூரியன் உட்காந்துருக்காரு. அப்ப இந்த புதாதித்ய யோகம் உங்க வாழ்க்கையை எப்படியே மாத்தி விட்டுருவாரு. இப்ப நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. என்ன விரைய செலவா கொடுக்குறாரு. குடும்பத்தை ஒரு சுபகாரியம் பண்ணுவீங்க. இப்ப போய் நீங்க லோன் கேளுங்களேன், எல்லா இடத்துலயும் கேளுங்களேன், உடனே கிடைக்கும். இப்ப கடன் உதவி எங்க கேட்டாலும் லோன் சாங்ஷன் ஆகும். இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம், இது மாதிரி நிறைய லோன் கேட்டீங்கன்னா கண்டிப்பா அனுகூலமா வர்றது வாய்ப்பு இருக்கு. திருமண வாழ்க்கையில பிரச்சனையே கிடையாதுங்க. திருமணத்துக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற உங்க உங்க ரா ராசில இருந்து பன்னெண்டாம் பாதத்துல இருக்கார், பயங்கரமான யோகத்தை கொடுப்பார். திருமண வாழ்க்கை கொஞ்சம் ஜாமீன் போடுறது மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துங்க. யாருமே ஜாமீன் போடாதீங்க இந்த நேரம் மட்டும். காசு பணம் கொடுக்கறது, டாக்குமெண்ட்டுக்கு ஒப்பந்தம் சைன் பண்றது, இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி எல்லாமே நல்லா ஒரு ஓகேயா இருக்கும் உங்களுக்கு. படிப்பு கல்வி எக்காலத்தை கொண்டு தடப்பட முடியாது. பதினொன்றாம் இடத்தை புதன் பயங்கரமா யோகத்தை கொடுக்கும் உங்களுக்கு. படிப்பு கல்வி சூப்பரா கொண்டு போவார், எந்த ஒரு தடையும் கிடையாது. ஏன்னா விருச்சக ராசிக்காரர் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இடம் பிரச்சனை இருந்துச்சு, பூமி பிரச்சனை இருந்துச்சு, வேலை பிரச்சனை இருந்துச்சு, பொதுமக்கள் ஒரு கெட்ட பேர் கிடைச்சிச்சு, அம்மாவுடைய உடம்புல பிரச்சனை இருந்துச்சு, அர்த்தாஷ்டம் சனி நிறைய ஒரு தடையை கொடுத்துச்சு, படிப்பு கல்வி மந்தப்படுத்துச்சு, வேலை சம்பந்தம் உங்களை நிப்பாட்டிட்டாங்க. இந்த மாதிரி நிறைய ஒரு தடையில பார்த்துட்டாங்க. இனிமே இருக்காது. கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். கமிஷன் ஏஜென்சி நல்லா இருக்கும். ஏன்னா மருத்துவ சார்ந்த விஷயமா இருக்கட்டும், இல்லை டெய்லர் வேலை பார்க்கக்கூடிய நபராக இருக்கட்டும், இந்த யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கக்கூடிய நபராக இருக்கட்டும், கட்டிடத்துறையா இருக்கட்டும், எலக்ட்ரிக்கல் ஃபீல்டா இருக்கட்டும், இரும்பு சம்மந்தப்பட்ட வேலையா இருக்கட்டும், இல்லை நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலையா இருக்கட்டும், இது எல்லாமே பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. நல்ல ஒரு எதிர்காலங்கள் சூப்பரா இருக்கு. அதே மாதிரி லாட்ரி யோகம் நிறைய பேர் நம்ம ஜாதக நம்ம ஜாதகம் பார்த்துட்டு கேட்கக்கூடிய லாட்ரி யோகத்தை பத்தி பேசுது. கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் வெளிநாடு பணம், வெளியூர் பணம், கரன்சி உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு பாத்துங்க. ஏன்னா உங்க ராசி அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறாரு, அடுத்து பதினோராம் இடத்துல இருக்காரு, புதன் உச்சமா உட்கார்ந்து இருக்காரு, பயங்கரமான யோகம் இருக்கு. இப்ப வெளிநாடு உள்ளவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கரெக்டா லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணீங்கன்னா நான் பயங்கரமான யோகத்தை நீங்க சந்திக்கலாம். அப்ப லாட்ரி யோகங்கள் நல்ல ஒரு அனுகூலங்கள் வர்றது வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பெண்களுக்கு நல்லா சூப்பரா இருக்கும். தொழிலா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், உத்தியோகம் எல்லாமே நல்லா அனுகூலமா வர்றது வாய்ப்பு இருக்கு. விளையாட்டுத்துறை, ஸ்போர்ட்ஸ் லைன் எல்லாமே பாருங்க நல்ல ஒரு பட்டையை கிளப்பக்கூடிய நேரம் வருது. தொழில் சார்ந்த விஷயம் இப்போ சூப்பரா இருக்கும். நான் புதுசா தொழில் பண்ணணும், நான் ஸ்டார்ட் பண்ணணும்னு ஒரு மைண்ட் திங்க்ல போனேன்னா கண்டிப்பா ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. நல்ல யோகங்கள் வரக்கூடிய நேரத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. மாணவ மாணவிகள் எல்லாமே அரசாங்க எக்ஸாம் எழுதுறீங்கன்னா தயவு செய்து ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு தசாபதியை பார்த்துக்கிட்டு லக்னத்தோட சூரிய தொடர்பு இருந்துட்டால் இந்த பதினோராம் இடத்துல இந்த சூரிய புத ஆதித்யம் இருக்கிறதுனால நிறைய பேர் லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க. நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கு, பார்த்துக்குங்க.
ஜாதகத்தோட லக்னத்தோட சூரிய தொடர்பு இருக்கணும். அப்ப கண்டிப்பா அரசாங்க வேலை கிடைக்கும், அரசு மூலம் அனுகூலம் உண்டு. இதுல நான் தடையே சொல்ல மாட்டேன். மாணவ மாணவிகள்லாம் படிப்பு கல்வியில நல்ல ஒரு முன்னேற்றம் விருச்சிக ராசி சூப்பரா இருக்கு. இப்ப நம்ம நட்சத்திர பலம் பார்ப்போம். இதுல வரக்கூடிய நட்சத்திரம் முதல் நட்சத்திரம் விசாக நட்சத்திரம். ரொம்ப பொறுமையானவங்க, ரொம்ப அமைதியானவங்க, ரொம்ப அனுசரிச்சு போறவங்க, ரொம்ப தன்மையான குணம் இருக்கும். ஒரு இதுலையுமே விட்டு கொடுத்து கூப்பிடுற குணம் எல்லாமே இருக்கும். அதாவது இந்த விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்க இவங்க மாதிரி யாருமே அமைதியா இருக்க முடியாது. குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி, குழந்தைகளை பத்தி தன்மானத்தோட இருக்கணும், ஒரு தைரிய குணத்தோட இருக்கணுங்கிற சிந்தனை இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமே எதை எடுத்தாலும் சரி உங்களுக்கு உங்களுக்குள்ள ஒரு தைரியம் வரும். ஏன்னா குருவே செவ்வாயோட கழக போறார். அப்ப தைரிய வீரியத்தோட அதிபதியோட சாரத்துல போறாரு. அப்ப நல்ல ஒரு தைரியம் வரும் உங்களுக்கு. நண்பர்கள், பழக்க வழக்கம், மனைவி சார்ந்த விஷயம் இது எல்லாமே அனுகூலமா இருக்கும். வேலை நிரந்தரமா கிடைக்கும், வேலை உத்தியோகத்துல இடமாற்றம் கிடைக்கும், நல்ல அனுகூலமா கிடைக்கும், வெளிநாடு யோகம் கிடைக்கும், வெளியூர் யோகம் கிடைக்கும். மெயின் அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு, நகை கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள், தொழில் சார்ந்த விஷயம் பண்ணக்கூடிய நபர்கள் லாபத்தை கொடுக்குறாரு. பெண்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை கொடுக்குறாரு. படிக்கக்கூடிய மாணவர்களும் அரசாங்க வேலையை கொடுக்குறாரு. அரசு மூலம் நிறைய வெற்றிகள் வருது. எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே தேடி வரும். என்னைய பொறுத்தவரை விசாகனத்துல பொறுத்தவரை டைமிங் சூப்பரா இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அனுசரத்துல பிறந்தவங்க ரொம்ப உழைக்கக்கூடிய நபர்கள். இவங்களை மாதிரி யாரும் உழைக்க முடியாது. கடுமையாக உழைக்கக்கூடிய குணம், ஒரு பக்குவமான குணம், விட்டு கொடுத்து போற குணம், ஒரு தன்மையான குணம் எல்லாமே அனுசரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பீங்க. எல்லாமே எல்லாமே வெற்றியா வருது. இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, இது எல்லா யோகத்தையும் சூப்பரா கொடுக்குறாரு. இப்ப கொடுப்பா பாருங்க, குடும்பத்துல ஒரு சுபகாரியத்தை, சுபகாரியம் சுப செலவு வீட்டுல பண்ணுவீங்க, கண்டிப்பா நடக்கும். ஒரு இடமாற்றம் வரும் கண்டிப்பா. தொழிலையோ உத்தியோகத்திலோ உயர் பதவியோ ப்ரொமோஷனோ கண்டிப்பா சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. லாபத்தை கொடுக்குறாரு, இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறாரு. நல்ல ஒரு வெற்றிகள் வருது மாணவ மாணவிக்கெல்லாம். அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு நண்பர்கள் மூலம், பழக்க வழக்கம் மூலமாக நல்ல அனுகூலம் கிடைக்கும். வண்டி வாகனத்துல யோகம் கிடைக்கும். ரியல் எஸ்டேட் பிசினஸ், இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் எல்லாமே லாபத்தை கொடுக்குறாரு. கணவனுடைய ஒற்றுமை சார்ந்த விஷயம் இதெல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குறாரு அனுசனத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து பாருங்க, கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப புத்திசாலியா இருப்பாங்க. இவங்கள மாதிரி புத்திசாலி யாருமே கிடையாது. அறிவு சார்ந்த விஷயத்துல ரொம்ப ஈடுபாடு பண்ணக்கூடிய நபர்கள். அறிவுக்கேற்ற அனுகூலம் கிடைக்குதுங்க. உங்க அறிவுக்கேற்ற அனுகூலம் கிடைக்கு கிடைக்குது. வேலை உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம், லாபம் சார்ந்த விஷயம் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. படிப்பு கல்வியில உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. எந்த காரியத்துல உங்க பக்கம் எல்லாமே வெற்றிகள் தேடி வர்றதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. I T I field, share marketing எல்லாமே நல்ல ஒரு வெற்றியா வருது. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி விருச்சக ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாக அமைகிறது.